திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுள் ஆனாய் போற்றி. திருவங்கமாலை, அப்பர் சுவாமி அருளிய திருவங்கமாலை விண்ணப்பம் செய்கிறோம். நம்முடைய திருமுறைகளிலிருந்து பெரும்பாலான பதிகங்கள் வினை நீக்கம் பற்றியே அருளப்பெற்றவையாகும். அப்பேற்பட்ட திருப்பதிகங்களில் திருவங்கமாலை என்பது ஒன்று. திருவங்கமாலை மனிதராக பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் எப்படி இறைவனை வணங்க வேண்டும், எப்படி காண்ப வேண்டும் காண்க வேண்டும், எப்படி செவியால் கேட்க வேண்டும், எப்படி இறைவனை முகர வேண்டும், வாயால் வாழ்த்து கண்டா என்று எப்படி வாழ்த்த வேண்டும் என்று, நெஞ்சாய் நினையாய் கால்களால் கைகளால் எப்படி தொழ வேண்டும் என்பது அப்பர் சுவாமி நமக்கெல்லாம் அருளி செய்துள்ளார். அந்த திருவக திருப்பதிகத்தை இப்பொழுது நாமும் ஓதி பயன்பெறுவோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். ஏ கண்கால் காண்மிங்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மிங்களோ செவிகால் கேண்மிங்களோ சிவன் எம்பிறை செம்பவல எரி போல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மிங்களோ மூக்கே நீ முனராய் முதுகாடுதுறை முக்கண்ணனே வாக்கே நோக்கிய மங்கை மலாளனை மூக்கே நீ முனராய் வாயே வாழ்த்துகந்தாய் மதயானை பொறி போர்த்து பேய்வால் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்துகந்தாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மன்றாடும் மலை மங்கை மலாலனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆத்த பரம்பனை கைகால் கூப்பி தொழீர் ஆ கையால் பயனின் அருண்கோவில் வளமுந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாதையும் ஆ கையால் பயனின் கால்களால் பயனின் கரை கண்டன் உரை கோவில் கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயன் உற்றார் ஆருளரோ உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தன் அல்லால் நமக்கு உற்றாரார் உளரோ. திருமான் திருப்பங்களோ ஈசன் பல்கன தென்னப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்றுங்கு திருமான் திருப்பங்களோ தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி தேடுனா தேவனைகள் உள்ளே தேடி கண்டு கொண்டேன் தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி தேடுன தேவனைகள் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். ஏ சிவா திருச்சிற்றம்பலம்.